பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இர்ஷாததே ஹபீப் ஞானோபதேசங்கள் ஷெய்ஹுல் காமில் ஆரிஃப் பில்லா அல்ஹாஜ் ஹாஜா ஹபீபுல்லா ஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருளியது. அத்தியாயம் முப்பத்தி ஏழு. மௌலானா ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் தத்துவம். ஹக்கீகத்தே இன்சான் பற்றி மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மஸ்னவி ஷரீஃபிலே இவ்விதம் எடுத்து கூறுகின்றார்கள். வெளிப்படையான விவேகத்தை கொண்டு பயனடைபவர்கள் மனிதனை ஆலமே அஸ்கர் என்று சொல்கின்றார்கள். ஆனால் தேர்ந்த ஞானிகளாகிய காமில்கள் அவனை ஆலமே அக்பர் என்று சொல்கின்றார்கள். எனவே மனிதனின் வெளிப்படையில் அவன் சிறிய உலகமாகவும் அந்தரங்கத்தில் பெரிய உலகமாகவும் இருக்கின்றான். வெளிப்படையில் கிளையின் முனையில் ஒரு பழம் காணப்பட்டாலும் அது கிளைக்குள்ளிருந்து வெளிவந்ததேயாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலிஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதாவது, எல்லா நபிமார்களும் எனக்கு பிற்பட்டவர்கள்தான். நான் கடைசியாக உலகில் தோன்றியவனாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் நான் தான் ஆதி மூலமானவன். ஆதம் வெளிப்படையாகச் சிருஷ்டிக்கப்பட்டாலும் அதனுள்ளும் அந்தரங்கமானவன் நான் தான். ஆதமுடைய உருவத்திற்கு மலக்குகள் சஜிதா செய்தது எனக்கு சஜிதா செய்ததே ஆகும். எல்லாவற்றிற்கும் ஆதி காரணம் நான் தான். விதையிலிருந்து மரம் வெளிப்படுவது போல ஆதம் வெளிப்பட்டிருக்கின்றார். முதலில் சிந்தனை உண்டாகின்றது, பிறகே அமல் செய்யப்படுகின்றது. சுருங்க கூறுமிடத்து ஏழு வானங்களையும் மற்றும் எல்லாவற்றையும் அல்லாஹு தஆலா நூரே முஹம்மதியாவை கொண்டே ஆதியாக கொண்டே படைத்தான் என்பதே இதன் கருத்தாகும். அருமை நண்பனே, இன்சானாகிய நமது அசல் சுதேசம் வஹ்தத்துடைய மர்த்தபாவே ஆகும். இறைவனுடைய ஜாத்தே ஆகும். குல்லு ஷையின் யர்ஜிஓ இலா அஸ்லிஹி, அதாவது எல்லா வஸ்துக்களும் அதன் அசல் உற்பத்தியின் பக்கமே போய் சேருகின்றன என்பது போல இன்சான் தன்னுடைய ரப்பின் பக்கமே போய் சேருகின்றான். மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டவன் என்று மட்டும் எண்ணிவிடக்கூடாது. இவனே மதுஹரே இலாகியாக இருக்கின்றான். அல்லாஹுவின் ஜாத்தும் சிஃபாத்தும் இவன் மூலமாகவே வெளியாகின்றன என்பதை அறிந்து கொள்க. வுஜூது ஒன்றேதான், அது அல்லாஹு தாலாவே ஆகும். அடியானுக்கு தன்னிடமிருந்து இரவல் கோலமாகவே அருளப்பட்டதாகும். இதை வுஜூதே இதாஃபி என்று சொல்வார்கள். எனவே சங்கை மிகுந்த சூஃபியாக்களில் சிலர் வுஜூது ஒன்று என்றும் ஜாத்து இரண்டு என்றும் வலியுறுத்தி கூறுகின்றார்கள். அதாவது அல்லாஹுவுடைய வுஜூதை வாஜிபுல் வுஜூத் என்றும் அடியானுடைய வுஜூதை மும்கினுல் வுஜூது என்றும் சொல்கின்றார்கள். ஆனால் நல்வழிப்படி நடக்கும் ஞானிகள் வஹுதத்தை ஷைகளுக்கு ஷைகளுக்கு உள்ளாலும் கசுரத்தை ஷைகளுக்கு வெளியாலும் காணுகின்றான்.
ஆலமே மலக்கூத், ஆலமே நாசூத். அருமை நண்பனே, வஹ்தத்துக்கு நிழல் போன்றது ஆலமே மலக்கூத். இதை ஆலமே மிசாலி என்றும் சொல்வார்கள். வாஹிதியத் உடைய நிழலாகவே இப்பிரபஞ்சம் கருதப்படுகின்றது. இந்த மலக்கூத் நாசூத் இரண்டுக்கும் இடையில் ஸ்தூல உடலில் மூச்சு ஒரு சுவர் போல் இருக்கின்றது. இங்ஙனம் மலக்கூத்துடைய தேகம் கிடைக்கப் பெற்றவனுக்கு மௌத்தே கிடையாது. சாஸ்வதமான நிலையை அடைந்து விடுகின்றான். அதாவது நாசூத்துடைய ஸ்தூலத்தை மறந்தவரே அவுலியாக்களுடைய அந்தஸ்தை அடைந்து கொள்கின்றார். அப்போது தான் என்ற ஐயத்தையும் இரண்டு என்ற ஐயத்தையும் மறந்து கைவிடுவதற்கு மரிப்பதற்கு முன் மரிப்பது, இறப்பதற்கு முன் இறப்பது என்றும் கமாலியத் என்றும் சொல்கின்றார்கள். மலக்கூத் எனும் ஆன்ம சரீரத்தை விட்டு நாசூத் என்னும் சரீரம் வேறாக அமைந்திருக்கவில்லை. இரண்டும் ஒரே அமைப்பின்படியானவைதான். இது வேறு அது வேறு அல்ல. அது ஆலமே அம்ரை கொண்டதாகும், இது ஆலமே ஹல்கை கொண்டதாகும். அதுதான் அந்தரங்கம், இது பகிரங்கம். உடைவது, சிதைவது, அழிவது என்பதெல்லாம் மலக்கூத்துக்கு கிடையாது. எனவே மலக்கூத்தில் தனித்திருப்பவருக்கு மரணமே இல்லை. இவ்வுண்மைகளை அறிந்த ஆரிஃபே காமில் இதற்கு உதாரண புருஷராக இருக்கின்றார். ஷரியாத், தரீகத், ஹகீகத், மாரிஃபத் யாவும் உணர்ந்தவராக இருக்கின்றார். இதன் நியாய வழிகாட்டி வழிக்கு கட்டுப்பட்டிருப்பவராக இருப்பார். முல்ஹித் எனும் வழி தவறியவர் ஆக கெட்டுப்போக மாட்டார்கள்.